Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, Muskmelon juice போட போகிறேன். அது எப்படி போடுறேன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். இப்போ நான் எப்படி ஜூஸ் போடுறேன்றதை பார்க்கலாம். பழம் கொஞ்சம் காய் வட்டுக்காக தான் இருந்தது எனக்கு கிடைச்சது. பாப்பா வந்து ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருக்கா. சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும் மஸ்க்மெலன் வந்துட்டு. நான் வந்து ஜூஸரில் போட்டு கிரைண்ட் பண்ணலை, அந்த மாதிரி பண்ணால் அவளுக்கு பிடிக்காது. அதனால் நல்லா வந்து நம்ம பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரண்டியில் வச்சுட்டு, இல்லை ஸ்மாஷர் இருந்தாலும் நீங்கள் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அவளுக்கு இந்த மாதிரி செமி ஜூஸாக கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும் இந்த மஸ்க்மெலன் மட்டும். அதனால் நான் கரண்டி வச்சு நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஃப்ரூட் ஜூஸாக இருந்தாலுமே சுகர் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 4 to 5 spoon தான் ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன ஸ்பூன் தான். நம்ம எந்த அளவுக்கு ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், சுகரும் ஆட் பண்ணியாச்சு. இன்னுமே கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். என்னால் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் ஸ்மாஷ் பண்ண முடியலை. நான் உங்களுக்கு ஸ்மாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செமி ஜூஸ் பிடிக்கும் அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த அளவுக்கு போதும்னு சொல்லிட்டா பாப்பா. ஏன்னா அவளுக்கு கடித்து சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நாம் இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். கூலிங் வேண்டான்னா அப்படியே சாப்பிட்லாம். நான் வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாப்பாக்காக கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மற்றது இன்னொரு பவுலில் வச்சு தம்பிக்கு வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கும் வந்தாச்சு. சூப்பராக மஸ்க்மெலன் ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள். Juice ready. Okay, நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Take care all.